Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி ஒரு சனி மகா பிரதோஷம் பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். சிவன் கோவிலில் இருந்து இந்த இரண்டு பொருட்களை வாங்கி வந்து வீட்டில் கட்டி வைங்க, சிவன் எப்பொழுதும் உங்களுடன் இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சனி மகா பிரதோஷம் அப்படின்றது மிக மிக விசேஷமாக பார்க்கப்படுகின்றது. அன்னைக்கு ஒரு சிறிய அளவிலாவது நம்ம சிவபெருமானை நினைத்து வழிபட்டால் நிச்சயமாக உங்களது பாவங்கள் துன்பங்கள் அனைத்தையும் ஈசன் வந்து போக்கி விடுவார். அதே போல் இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தையும் நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் அந்த நிலைவாசலில் சிவபெருமான் அமர்ந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு தீங்கும் எந்த ஒரு கெட்டதும் நடக்காமல் பார்த்து கொள்வார். ஒரு முறை இந்த இரண்டு பொருட்களையும் நீங்கள் வீட்டில் கொண்டு வந்து கட்டிவிட்டாலே போதும், அதன் சக்தியும் மகத்துவமும் என்றைக்குமே குறையாமல் இருக்கும். என்றென்றும் அந்த சிவபெருமானின் அருளை உங்களுக்கு அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கும். அது என்ன பொருட்கள், எப்படி செய்வது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே இந்த சனி மகா பிரதோஷத்திற்கு இன்னொரு பதிவு வந்து போட்டிருக்கோம் நம்ம சேனலில். இந்த பொருளை வாங்கி சிவன் கோவிலுக்கு தானம் செய்தால் ஈசன் அருளால் உங்கள் வாழ்க்கை உச்சத்திற்கு போகும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம். எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நமது துன்பங்களையும் பாவங்களையும் போக்கக்கூடிய இந்த சனி மகா பிரதோஷம் இந்த மாதம் மே பத்தாம் தேதி சனிக்கிழமை வருகின்றது. இந்த அற்புதமான நாளை தவற விடாதீர்கள். நிச்சயமாக அந்த சிவபெருமானின் அருள் கடாட்சம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, வறுமையாக இருந்தாலும் சரி, அல்லது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தோஷங்களால் ஏகப்பட்ட பாதிப்புகள் உங்களுக்கு வந்து இருக்குது, தொழிலில் நஷ்டமாக இருக்குது, சுபகாரிய தடைகளாக இருக்குது, வாழ்க்கையில் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் தோல்விகளாகவே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இந்த பிரதோஷத்தை தவற விடாமல் சிவன் கோவிலுக்கு சென்று நம்ம சொல்லக்கூடிய அந்த இரண்டு பொருட்களை வாங்கி வந்து உங்கள் வீட்டில் கட்டி வச்சிருங்க. முதல்ல அந்த சனி மகா பிரதோஷத்திற்கு அந்த மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணிக்குள் அந்த பிரதோஷ காலத்திற்கு நீங்கள் வந்து சிவன் கோவிலுக்கு செல்ல வேண்டும். நீங்கள் விரதமாக இருந்தாலும் சரி, பால் பழம் எடுத்துக்கொண்டு இருந்தாலும் சரி, சைவமாக நீங்கள் சாப்பிட்டு நீங்கள் கோவிலுக்கு சென்றாலும் சரி, சிவ சிந்தனையுடன் அந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் அடியெடுத்து வைக்க வேண்டும். சிவ மந்திரங்களை, அந்த பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாய அப்படின்ற அந்த மந்திரத்தை மனதிற்குள் சொல்லிக்கொண்டு யாரிடமும் பேசாமல் சிவனை மட்டுமே நீங்கள் வந்து மனதில் நினச்சிக்கிட்டே அந்த இடத்துல போய் உட்காருங்க. அந்த சிவன் கோவிலில் உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. ஒன்றுமே வாங்கலைன்னா அந்த வில்வம் பத்து ரூபாய்க்கு வில்வம் வந்து வாங்கி கொடுத்துட்டு அமைதியாக ஒரு இடத்துல போய் உட்காந்துருங்க. சிவனை வந்து நீங்கள் ஒரு முறை பார்த்தா கூட அந்த ஒரு முறை அந்த ஒரு நொடி தரிசனம் கிடைச்சா கூட போதும், நீங்கள் பாக்கியசாலி தான். முண்டி அடிச்சுக்கிட்டு கூட்டத்தில் போய் குனிஞ்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இடிச்சுக்கிட்டுலாம் பார்க்காதீங்க. ஒரு முறை சிவனை தரிசிச்சுட்டு அமைதியாக போய் ஒரு இடத்துல உட்கார்ந்து கொள்ளுங்கள். அந்த அபிஷேக மந்திரங்களும் அந்த மணி ஓசைகளும் அந்த தீப ஆராதனைகளையும் நீங்கள் வந்து பார்த்தாலே கேட்டாலே போதும், உங்களுக்கு அந்த சிவனின் அருள் முழுமையாக கிடைக்கும். இந்த மாதிரி வழிபட்டுட்டு நீங்கள் வரும் பொழுது என்ன செய்கிறீங்க அப்படின்னா, கோவிலில் அந்த அபிஷேகம் முடிஞ்ச உடனே சிவபெருமானிடம் இருக்கக்கூடிய அந்த இரண்டு பொருட்களை நீங்கள் கேட்டு வாங்கிட்டு வாங்க. அதுக்கு முன்பாக நந்தி பகவானை வழிபட மறந்துடாதீங்க. நிறைய பேர் இந்த பிரதோஷத்துக்கு போவாங்க, சிவனை மட்டும் தரிசிச்சுட்டு நந்தியை வந்து கண்டும் காணாமல் வந்துடுவாங்க. அப்படி பண்ணாதீங்க. நந்திக்கிட்ட ஒரு நொடியாவது நின்று நந்தீஸ்வரா அப்படின்னு சொல்லிட்டு நந்தி பகவானேன்னு சொல்லி வேண்டி கொண்டுட்டு அப்புறமா வாங்க. உங்களுடைய வேண்டுதல் எதாக இருந்தாலும் முதல்ல நந்திக்கிட்ட அதை வந்து சொல்லுங்க. நிச்சயமாக நந்தி பகவான் சிவனிடம் அதை எடுத்து சொல்லி உங்களுக்கு வந்து நிறைவேற்றி கொடுப்பார். அதனால் நந்திக்கிட்டையும் ஒரு நிமிடம் நின்று உங்கள் ஆசைகளை வேண்டுதல்களை சொல்லுங்கள், உங்கள் கஷ்டத்தை சொல்லுங்கள். அதுக்கப்புறமா அந்த சிவன் ஆலயத்திற்குள் கூட்டம்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் அவங்க ஐயர்கிட்ட போய் நீங்கள் அந்த வில்வ இலையில் கொஞ்சம் வாங்கிக்கிறங்க. அதே போல் திருநீர், சிவன் அப்படின்னாலே திருநீர் தான். அந்த சிவன் கோவிலில் கொடுக்கக்கூடிய திருநீருக்கு அவ்வளோ ஒரு சக்தியும் தெய்வீக வாசமும் தீய சக்திகளை ஒழிக்கக்கூடிய ஒரு சக்தியும் வந்து இருக்குது. அதனால் அந்த திருநீரையும் வாங்கிக்கிட்டு நீங்கள் அதை கீழேலாம் வச்சிடாமல் ஒரு கவரோ ஒரு பேப்பர்லேயோ வச்சு வாங்கிட்டு வந்துடுங்க. வீட்டுக்கு வந்து இதை ஒரு வெள்ளை துணியில் வச்சு உங்கள் பூஜை அறையில் நின்று ஈஸ்வரனை நன்றாக வணங்கி கொண்டு உங்கள் நிலைவாசலில் கட்டி வச்சுருங்க. இதில் இருக்கக்கூடிய சக்தி அப்படின்றது உங்கள் வீட்டிற்குள் எந்த ஒரு நெகட்டிவையும் வரவிடாமல் அது வந்து பாதுகாக்கும். அதே போல் நமக்கு எந்த ஒரு துன்பமும் நேராமல் நம்மையும் வந்து பாதுகாக்கும். அந்த வீட்டிற்குள் நீங்கள் வரும் பொழுதும் போகும் பொழுதும் அப்படி ஒரு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் வெளியில் போயிட்டு வீட்டுக்குள் வரும் பொழுது உங்களை சுற்றியுள்ள அந்த நெகட்டிவை இந்த இரண்டு பொருட்களும் நீக்கிவிடும். அதே போல் அந்த கண் திருஷ்டிகளை போக்கிவிடும். தீய சக்திகள் தீய எண்ணங்கள் உடைய யாரும் உங்கள் வீட்டிற்குள் வந்து ஒரு கெட்ட எண்ணத்தோடு வந்தாலும் அதையும் வந்து அழித்து விடக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி இந்த இரண்டு பொருட்களுக்கு இருக்குது. இது இருக்கும் பொழுது அந்த சிவபெருமானே உங்களுக்கு துணையாக இருப்பதாக அர்த்தம். அந்த சிவனே உங்கள் வீட்டில் இருந்து உங்களை காப்பதாக அர்த்தம். இதை வந்து நீங்கள் அடுத்து எப்போ மாற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த பிரதோஷத்திற்கு போகும் பொழுது நீங்கள் இதே மாதிரி வாங்கிட்டு வந்து இதை கால்படாத இடத்துல போட்டுட்டு அதே வெள்ளத்துணியில் நீங்கள் வந்து மாற்றி வைக்கலாம். இது எப்பொழுதுமே உங்கள் வீட்டு வாசலில் இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை அகலும், சகல சௌபாக்கியங்களும் பெருகும், சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும்.
அந்த சிவ அருள் உங்கள் வீட்டில் இருப்பதை நீங்களே வந்து கண்கூட காண முடியும், உணர முடியும். அதனால் கண்டிப்பாக இதை வந்து செஞ்சு பாருங்கள். இந்த அற்புதமான சனி மகா பிரதோஷத்தை தவற விடாதீர்கள். எளிமையான அற்புதமான ஒரு பரிகாரம். அந்த சிவபெருமானின் திருநீருக்கும் வில்வத்திற்கும் ஈடாக இந்த உலகில் எதுவுமே கிடையாது. அதனால் இந்த இரண்டு பொருட்களும் உங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது எந்தவித துன்பங்களோ கஷ்டங்களோ பாவங்களோ உங்களை வந்து எதுவுமே செய்ய முடியாது. தீய சக்தி தொல்லைகள், கண் திருஷ்டிகள் எல்லாமே வந்து காணாமல் போய்விடும். கண்டிப்பாக இதை வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. Thank you.